வணக்கம் ஜோதிட உலகம். நம்ம சேனலில் வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்று இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது, அந்த சனி பகவானோட பெயர்ச்சி அப்படின்றது பன்னெண்டு ராசியில் இரண்டு ராசிகளுக்கு மட்டும் கொஞ்சம் எல்லாருக்குமே கொஞ்சம் நிறைய பேர் சொல்கிற விதங்களும் கொஞ்சம் அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக சொல்லியிருக்காங்க. அப்படின்றது என்ன ரெண்டு ராசி அப்படின்னு விஷயங்கள் பார்க்கும்போது, சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக வர்றாங்க, மீன ராசிக்கு உங்களுக்கு ஒரு செம்ம சனியாக வர்றாங்க. அப்ப ரெண்டு ராசிக்கும் பொதுவாகவே ஜோதிடத்துல யூடியூப் ஓப்பன் பண்ணாலே எல்லாரும் நிறைய விஷயங்களை இந்த ரெண்டு ராசிக்கும் பிரச்சனைகள் இருக்கும், அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல தெளிவான விளக்கங்கள் யாராவது கொடுக்கணும் அப்படின்னு விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? அப்ப இந்த வீடியோ பதிவுல முழுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மீன ராசி உங்களுக்கு ஒரு சிம்ம ராசி ரெண்டுக்குமே யோகம் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் மட்டும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும், எப்படிப்பட்ட அளவுல ஜாதகத்துல இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது அப்படின்றத தெளிவாக சொல்ல போறேன். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம சிம்ம ராசி அப்படின்ற விஷயங்களுக்கு வந்துடலாம். சிம்ம ராசிக்கு இப்பொழுது கடந்த ஒரு ஒன்றரை ரெண்டு வருடமாக கண்டக சனியாக ஏழாம் இடத்திலேயே கும்பத்திலேயே சனி பகவான் இருந்தார். அப்படின்றப்ப தொழில் ஏதாவது விஷயங்கள், வேலை அமைப்புகள் விஷயங்கள் இருக்கும்போது கொஞ்சம் நெருக்கடி இருந்திருக்கும். கூட்டாளிகளோட ஒரு பார்த்தீங்கன்னா சுமூகமான ஒற்றுமை அப்படின்ற விஷயங்கள் இருந்திருக்காது, கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துருப்பாங்க. தொழிலையும் கொஞ்சம் டல்லாக தான் இருந்திருக்கும் அப்படின்றதான். ஏன்னா சனி பகவான் ராசியை ஏழாம் இடத்துல இருந்து பார்க்குறாங்க. அப்போ அந்த தொழில் கூட வேலை செய்யவங்களோட ஒத்துழைப்பு கம்மியாக தான் இருக்கும். அப்புறம் தொழில் வளர்ச்சியும் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். இப்போ சனி பகவான் உங்களுக்கு குருவோட வீட்டில் எட்டாம் இடத்துல போறாங்க. அது என்ன மாதிரியான விதத்துல உங்களுக்கு பாதிக்கும் அப்படின்ற விஷயங்களை சொல்லும்போது, பிஸ்னஸ்ல அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்கள் அப்படின்ற விஷயம் இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் பண்ணக்கூடாது. குறுந்தொழில்கள் அப்படின்ற விஷயங்கள் பண்ணக்கூடியவங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வகையில இன்வெஸ்ட் பண்ணும்போது அதுல இருந்து ப்ராஃபிட்டு இல்லை போட்ட பணம் திருப்பி எடுக்கிறது அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் வரும்போது மட்டும் இந்த சனி பகவானால் சிம்மத்துக்கு பகையாக இருக்கார். அஷ்டம சனியாகவும் போகும்போது அப்ப அந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் தாமத தடைகளை கொடுப்பாங்க. அந்த அளவுல நம்ம வந்து தாங்கிக் கொள்ளக்கூடிய திறமை சக்தி நமக்கு விஷயங்கள் இருக்கும் பட்சத்துல பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாதப்ப அப்ப அந்த அளவுல பெரிய அளவுல பாதிக்கப்படும் அந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு. ஆக அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட்டை அப்படின்ற விஷயங்களை மட்டும் அந்த கவனம் நம்ம செலுத்தணும். மற்றபடி பார்க்கும்போது இந்த தொழில் வளர்ச்சி மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும்.
உங்களுக்கு சிம்ம ராசிக்கு பெரிய பாதிப்புகள்னா திருமண வாய்ப்புகள் அமைப்புகள் இருக்கும் இல்லைங்களா, அது கண்டக சனியாக இருக்கும்போது கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் இருந்தது. இப்போ குருவோட வீட்டில் போகிறது அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு வரும்போது உங்களுக்கு நல்லபடியாக திருமண வாய்ப்புகள் நல்லா தேடி வரும். வரன்கள் அமைவதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. அப்போ ஜாதக அமைப்பு அப்படின்னு விஷயங்களை பார்க்கணும். சிம்ம ராசி, ராசியில சந்திரன் இருக்கக்கூடிய சந்திரன் அதிபதி சூரியன் உங்களோட ஜாதகத்துல எப்படி வலுவாக இருக்காங்களா அப்படின்ற விஷயங்களை பார்த்துக்குங்க. அப்ப சந்திரன் உங்களுக்கு ஒளி புரிஞ்ச சந்திரனாக நல்ல யோகமாக குரு சுக்கிர புதனோட தொடர்போட நல்ல யோகமாக இருந்தாலும் உங்களுக்கு சூரியன் பகவான் உங்களுக்கு ஆட்சி உச்சம் பலம் அப்படின்ற விஷயங்களை குரு சுக்கிர தொடர்போடு ஒரு பௌர்ணமி சந்திரனோட தொடர்போடு நல்ல யோகமாக இருந்திருந்தாலும் உங்களுக்கு அப்ப இந்த அஷ்டம சனி அப்படின்ற விஷயங்களை பத்தி கவலையே பட தேவையில்லை. நல்ல யோகமாக கண்டிப்பாக இருக்கும். அப்படின்றப்போ பொருள், குடும்பம், வருமானம் எல்லா விதத்திலும் உங்களுக்கு யோகமாக தான் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு யோகமாக இருந்தால் அதே தான் ஆப்போசிட்டா சொன்ன மாதிரி உங்களுக்கு சந்திரன் பாதிக்கப்பட்டு சூ சூரியனும் நீசமாகி கொஞ்சம் பாவகரங்களோடு சேர்ந்து இருந்திருக்கும் போது இந்த சிம்ம ராசிக்கு கஷ்டங்கள், தொல்லைகள், பிரச்சனைகள், மன கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்றது தான். ஆக அப்போ நீங்க புரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எல்லாருமே சொல்ற மாதிரி கஷ்டமாவே இருக்கும் அப்படின்னாலும் இல்லை, யோகமாகவே இருக்கும் அப்படின்னாலும் இல்லை, ரெண்டே விஷயம்தான். உங்களோட ஜாதக அமைப்புல அந்த சூரியனும் சந்திரனும் சிம்ம ராசிக்கு வர்றாங்க இல்லையா, அவங்க எப்படி இருக்காங்கன்றதை பொறுத்து தான் உங்களுக்கு யோகங்களும் கஷ்டங்களும் தோஷங்களும் இருக்கும் அப்படின்றதான் இந்த சனி பகவான் உங்களுக்கு அஷ்டம சனியாக போகும்போது நடக்கும் அப்படின்றத இந்த விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டு உங்களோட ஜாதகத்தை பாருங்க. தெளிவா இருந்தது, நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்க இதை பத்தி கவலையப்பட தேவையில்லை.